அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஒரு சமூக ஆர்வலர், அதுபோக பத்திரிகையாளர். பத்திரிகைங்கிறது வந்து நடுநிலை செய்தி எல்லாத்தையும் கொடுக்க முடியும். அதனால் வந்துட்டு இப்போ நான் போடுற பதிவுகள் பூரா வந்துட்டு ரொம்ப கட்சி இன்வால்மெண்ட்லாம் எதுவும் ஏதோ ஒரு கட்சிக்கு இன்வால்மெண்ட் ஆகி அந்த கட்சியை புகழ்ந்து இதெல்லாம் இப்போ வந்து கிடையாது. என்னுடைய பதிவுல எல்லாம் அதிகமாக இருக்காது. என்னென்னு கேட்டீங்கன்னா, அது வந்துட்டு நான் ஒரு பத்திரிகையாளருங்கிற நடுநிலையாகத்தான் வந்துட்டு போட முடியும். இப்போ வந்து ஒரு அமமுக நண்பர் ஒருத்தர் என்கிட்ட சொன்னார். அதாவது அஜித் படத்தில் வந்த ஒரு இன்சிடெண்ட்டை, அந்த நிகழ்வை உதாரணமாக சொன்னார். ஒரு அஜித் படத்தில் அது என்ன நிகழ்வுன்னு கேட்டீங்கன்னா, ஆட்டோ கருணாஸ் வந்து ஆட்டோ டிரைவராக இருப்பார், வண்டியை எடுப்பார். அஜித்தோட நண்பர்கள்லாம் பின்னாடி பிடிச்சி இழுத்துக்கிடுவாங்க. அந்த வண்டி ஸ்டார்ட் ஆகாது. ஸ்டார்ட் ஆனால் அவனுக்கு ஒரே குழப்பமாக போயிடும். எல்லாம் நல்லா தானே இருக்குது, நட்டு எல்லாம் இடங்கள்ல உள்ள அந்த பார்ட்ஸ் எல்லாம் சரியாக தானே இருக்குது, அப்புறம் ஏன் வண்டி எடுக்கலை அப்படின்னு சொல்லி இறங்கும்போது இவங்க விலகிக்கிடுவாங்க, ஒளிஞ்சிக்கிடுவாங்க. வந்து பார்ப்பாப்புல, இப்படி ஆட்டோ எல்லாம் சுற்றி பார்ப்பாப்புல, கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் வந்து வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ரெண்டாவது தடவை ஸ்டார்ட் பண்ண போகையில் இவங்க அஜித் செட்டு பூரா வந்து திரும்ப வந்து பின்னாடி பிடிச்சிக்கிடுவாங்க. திரும்ப ஸ்டார்ட் ஆகாது. அப்போ ஒருத்தன் மாடி உச்சியிலேருந்து ஒருத்தன் உட்காந்துருப்பான். அவன் சொல்லுவேன், நடக்காதுடா, டேய் நீ என்ன தலைகீழாக நின்னாலும் ஆட்டோ ஓடாதுடா, நகராதுடா அப்படின்னு அவன் லந்தா போட்டுக்கிட்டு இருப்பேன். இவன் கருணாசுக்கு கீழே இறங்கிறான். இப்போ எதுக்கு வந்து ஓடலை அப்படின்னு பாப்பாப்புல, ஒன்றும் சரியாக வராது. அப்புறம் அஜித்தே கூப்பிட்ருவாப்புல, தலைவா வாங்க, வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, நீங்கள் தான் என்னென்னு பார்க்கணும் அப்படின்னா அவர் உள்ளே வருவார். அஜித் வந்துட்டு அந்த சாவியை அப்படி திருப்பி போட்டு திரும்ப போட்டு போடும். இதைத்தானே நானே முதல்ல செஞ்சேன், ஏ சொல்கிறதை செய்டா அப்படின்னோடனே திரும்ப வருவாங்க. திரும்ப அவன் ஸ்டார்ட் பண்ணையில திரும்ப பிடிச்சிக்கிடுவாங்க, வண்டி ஸ்டார்ட் ஆகாது. கருணாஸ் இறங்கி வருவார். வந்து தலைவா திரும்பவும் ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு, இப்போ என்ன பிரச்சனைன்னு நான் பார்க்குறேன் ஆட்டோவில் அப்படின்னு அஜித் உள்ளே வந்து இப்படி பார்த்து அந்த கண்ணாடி இப்படி இருக்கும்ல, அதை வந்து இப்படி அப்படி திருப்பி வைப்பார், தலைகீழாக திருப்பி வைப்பார். இப்போ வந்து நீ ஸ்டார்ட் பண்ணு. அவர் வெறுத்து போயிடுவார், கருணாஸ் வெறுத்து போய், நீ ஏற்கனவே வந்து சாவியை வந்து திரும்ப அமர்த்தி திரும்ப போட்டு கொடுத்து அதில் ஒரு லாஜிக் இருந்துச்சு, கண்ணாடியை திருப்பி வைக்கிறீங்கள, இதில் என்ன லாஜிக் இருக்குது அப்படின்னு, டே சொல்கிறத செய்டா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணையில் வண்டி மூவ் ஆகும். இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் ஏன் சொன்னார்னா, அதிமுக அந்த ஆட்டோ தான் அதிமுக பின்னாடி வந்து போக விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கிறது யார் யாருன்னு கேட்டீங்கன்னா, சசிகலா, ஓபிஎஸ்ஸு, தினகரன், இவங்க தான் பிடிச்சிக்கிட்டு இந்த ஆட்டோவை வந்து நகர விடாமல் இருக்கிறாங்க. இவங்களை சரி பண்ணாமல் அந்த ஆட்டோ நகர்ந்து இலக்கை நோக்கி அடையாது அப்படின்னு நான் சொல்லலப்பா.
அமமுக அந்த கட்சிக்கார ஒருத்தர் சொன்னார். இது ஒரு நல்ல உதாரணமாக தெரியுது. யூனிட்டி is strength, ஒற்றுமையே வலிமை. அதனால் ஊர் கூடி தேர் இழுப்போங்கிறது மாதிரி நம்ம வந்து கூட்டத்தை வந்து பிரம்மாண்டமாக காமிச்சிட்டோம். பத்து வருஷம் ஆட்சி செஞ்ச கட்சி இந்த கூட்டம் வர்றதில் ஆச்சரியம் கிடையாது. இப்போ அந்த பத்து வருஷத்தில் மந்திரிகள் சம்பாதிச்ச அந்த காசை இப்போ இவங்க நாலு வருஷத்தில் சம்பாரிச்சிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகம். அதையும் நம்ம வந்துட்டு யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ஆக வந்து ஒற்றுமையே வலிமைங்கிற மாதிரி இந்த பிரிஞ்சு போன அவங்க அதிமுக வேட்டியை கட்டிட்டு தான் இன்னமும் திரியிறாங்க. எல்லாருமே வந்து அதிமுக வேட்டியை கட்டிக்கிட்டு தான் திரியிறாங்க. அவங்களும் வந்து அந்த இதில் வந்து அந்த பயணத்தில் எடப்பாடிய பயணத்தில் இணைஞ்சு போகும்போது ஒரு இலக்கை அடையலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து மட்டுமல்ல, எல்லாருடைய கருத்து.